ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இன்று மகான் ஸ்ரீ ராகவேந்திரனின் 430வது ஜெயந்தி விழா. ராகவேந்திர மகான் இந்த பூமியில் அவதரித்து 430 ஆண்டுகள் ஆகிவிட்டது. முதலில் சங்குகர்ணனாகவும் பிறகு பிரகலாதராகவும் அவதாரம் எடுத்த ராகவேந்திரர் பிறகு ஸ்ரீ ராகவேந்திரராக இந்த பூமியில் அவதரித்தார். அவரது 430வது ஜெயந்தி விழா அவதார திருநாள் இன்று ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்தில் மிகச்சிறப்பாக கொண்டாடப்பட்டது, அபிஷேக ஆராதனைகளுடன். இந்த ஸ்ரீரங்கம் ராகவேந்திரர் பிருந்தாவனமானது முன்பு முனீந்திர தீர்த்தர் என்பவரின் பிருந்தாவனம் மட்டுமே இருந்தது. அதன் பிறகு அங்கு தினந்தோறும் அந்த பிருந்தாவனத்தை சுத்தம் செய்து பூஜித்து வந்த ஒரு பக்தரின் கனவில் மகான் ஸ்ரீ ராகவேந்திரர் தோன்றி தனக்கும் இங்கு ஒரு பிருந்தாவனம் அமைக்க வேண்டும் என்று அவரது கனவில் கட்டளையிட்டதாக இந்த ஸ்ரீரங்கம் ராகவேந்திர பிருந்தாவனத்து வரலாறு கூறுகிறது. அப்போது இது அடர்ந்த வனமாக இருந்தது. ராகவேந்திர பிருந்தாவனத்தை எங்கே அமைப்பது என்பது அந்த பக்தருக்கு விளங்கவில்லை. இந்த அடர்ந்த வனத்துக்குள் எங்கே ராகவேந்திரரோட பிருந்தாவனத்தை வைக்கிறது அப்படின்னு தெரியாமல் அவர் குழம்பிட்டு இருந்த போது ஒரு நாள் இங்கிருந்த பெரிய ஆலமரம் ஒன்று தானாக பட்டு போய் விழுந்து விட்டது.
அதன் பிறகு அந்த இடத்தில்தான் ராகவேந்திரரின் பிருந்தாவனம் அமைய வேண்டும் என்பது ராகவேந்திரரின் ஆக்ஞை என்பது எல்லோருக்கும் புரிந்தது. அதன் பிறகு மந்திராலயத்திலிருந்து ஸ்ரீ ராகவேந்திரரின் மிருத்திகை கொண்டு வரப்பட்டு இங்கு மகான் ஸ்ரீ ராகவேந்திரரின் மிருத்திகா பிருந்தாவனம் அமையப்பெற்றது. மந்திராலய பிருந்தாவனம் புவனகிரியில் ராகவேந்திரர் பிறந்த வீட்டில் உள்ள பிருந்தாவனம். அதன் பிறகு சிறப்பான மகிமை வாய்ந்தது இந்த ஸ்ரீரங்கத்தில் அமைந்த பிருந்தாவனம்தான். இங்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் பெருகி வருவதே ராகவேந்திர மகானின் அருளாசை கிடைத்த பக்தர்கள் பெருகி வருகிறார்கள் என்பதற்கான சான்று. வருடந்தோறும் ராகவேந்திரரின் அவதார திருநாள் மற்றும் ஆராதனை, அதாவது ராகவேந்திரர் பிருந்தாவனம் சேர்ந்த அந்த நாள் இரண்டும் இங்கு ஒரு வாரத்திற்கும் மேலாக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த அவதார திருநாள் இந்த வருடம் மார்ச் 6ஆம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகவேந்திரருக்கு லட்சார்ச்சனை செய்யப்பட்டு தூப தீபங்களுடன் வழிபாடு நடைபெற்றது. இது லட்சார்ச்சனைக்கு பங்கு பெற்ற பக்தர்களின் ஒரு பகுதி. இந்த ஸ்ரீரங்கம் ராகவேந்தர் மடத்தை நிர்வாகம் செய்யும் ஸ்ரீ ஸ்ரீ சூர்யா ஆச்சாரியார் அவர்கள் தலைமையில் இந்த அவதார திருநாள் ஸ்ரீரங்கம் பிருந்தாவனத்தில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திரளான பக்தர்கள் வந்திருந்து மகான் ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட்டு அவரது பேரருளை பெற்றார்கள்.
கனகாபிஷேகம் உட்பட பல அபிஷேக ஆராதனைகளும் தீபாராதனையும் வெகு விமர்சையாகவும் பக்தர்களின் பக்திக்கு பாத்திரமாகவும் இங்கு கொண்டாடப்பட்டது. சூரிய ஆச்சாரியார் அவர்கள் லக்ஷார்ச்சனை, கனகாபிஷேகம் முடிந்து தீபாராதனை செய்கிறார்கள். இன்று மகான் ஸ்ரீ ராகவேந்தர் பிறந்த வியாழக்கிழமையாகவும் அமைந்தது விசேஷம். பூஜைகள், அபிஷேகங்கள் முடிந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழா இன்று மாலை வரை தொடரும். ராகவேந்திரருக்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு பக்தர்களுக்கு வேண்டுதலுக்கு காட்டப்பட்டது. இன்று ராகவேந்திரரை வணங்கி அனைவரும் அவரது அருளை பெறுவதற்கு அன்புடன் அழைக்கிறேன். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.